இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நடந்து போகலாம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, தலைமன்னார்லேருந்து தனுஷ்கோடி இதுக்கிடையிலான ராமர் அமைத்த பாலம். இதை பார்க்குறதுக்கு பிரிட்டிஷின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற படகு சேவை. இந்த ரெண்டு இடத்தையும் பார்க்க போகிறதுக்கு முன்னுக்கு நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.
தலைமன்னாருக்கு வந்து விட்டோம். இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து மிக முக்கியமாக வந்து இந்த இடத்துல வந்து பாதை வந்து இருந்திருக்கு. ராமேஸ்வரம் தலைமன்னார். அதே மாதிரி தனுஷ்கோடியிலேருந்து தலைமன்னாருக்கு ரெண்டு படகு சேவை வந்து நடந்திருக்கு. அந்த படகு சேவை வந்து இதான் தலைமன்னார் 1982 இந்த இதில் போட்டிருப்பாருங்க. முக்கியமாக இந்த ராமானுஜன் என்று சொல்லி படகு சேவை, இந்த படகு சேவை தான் தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடிக்கும் அடுத்த ராமேஸ்வரத்துக்கும் அப்படியே இடையிலான படகு சேவை நடந்திருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக நேவியின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படி இந்த இடத்த பார்த்துட்டு பக்கத்துலேயே பழைய புகையிரத தண்டவாள பாலம் இருக்குது. அதையும் பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு சரியாக 6.5 கிலோமீட்டரில் இருக்கிற இந்த தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி இதுக்கிடையிலான இருக்கிற இந்த ராமர் பாலத்தை நாங்கள் பார்க்க வந்துட்டோம். நாங்கள் போன நேரம் என்னவோ தெரியல, நாங்கள் நடந்த பாதை ஃபுல்லாக வெள்ளமாகவே இருந்தது. கடற்கரை ஓரமாக போன பாதையாலேயே ஒரு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நேவி அதிகாரி ஒரு ஆள்கிட்ட நாங்கள் இந்த பைனோகுலரை வேண்டி சூம் பண்ணி பார்த்து நாங்கள் தனுஷ்கோடி தெரியுது உண்டு. ஆனால் பக்கத்துலேயே இருந்து அந்த மண் மேடுகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்கலாமான்ட்டு அந்த இடத்துல இருந்து இன்னும் ஒரு 500 மீட்டர் தூரம் வரைக்கும் நாங்கள் நடந்து வந்து நாங்கள் இப்போ நாங்கள் நிற்கிற இடம் தான் ராமர் அமைத்த பாலத்தின் ஒரு பகுதி. சரியா இந்த இடத்துல இருந்து தான் தனுஷ்கோடி வரைக்கும் இந்த பாலம் வந்து இருந்திருக்கு. முக்கியமாக இந்த இடத்துல இருந்து தனுஷ்கோடியில் இருக்கிற லைட் ஹவுஸை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் சரியான ஒரு காலநிலை இருந்தால் மட்டுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெறுங்கண்ணுக்கெல்லாம் வந்து தெரியாது. இந்த இடங்களை அறிந்து கொள்ள Yogi Jaffna YouTube சேனலில் முழுமையான காணொலி உள்ளது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்க மக்களே. பாய்.